5 Minute Videosல வர்ற கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அண்ட் உங்களுக்கு விருப்பம் இருந்தா உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை ஸ்க்ரீனில் தெரியிற QR கோடை ஸ்கேன் பண்ணி சென்ட் பண்ணுங்க. இதோட UPI ஐடியாவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. அதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. பட் இந்த கான்ட்ரிபியூஷன் சேனலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்து பண்ணுங்க. இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to 5 Minute Videos. Urban legend சம்பந்தமான இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது இந்தியாவோட கிழக்கு எல்லை பகுதிகளில் ஒன்றான வெஸ்ட் பெங்கால் அண்ட் பங்களாதேஷ் நாடுகளோட எல்லையில் அமைஞ்சிருக்க சுந்தரவன காடுகளை மையப்படுத்தி சொல்லப்படுற ஒரு லெஜண்டை பற்றி தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுந்தர்பன்ஸ் இந்த உலகத்தில் இருக்க மிகப்பெரிய மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட், அதாவது சதுப்பு நிலக்காடுகள். இதோட டோட்டல் ஏரியான்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 10,000 கிலோமீட்டர் அளவுக்கு பறந்து விரிஞ்சிருக்கு இந்த சுந்தரவன காடுகள். இந்தியா, பங்களாதேஷ் ஆகிய இரண்டு நாடுகள்லையும் பறந்து விரிஞ்சிருக்க இந்த சுந்தரவன காடுகளை யுனெஸ்கோ பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமா அறிவிச்சிருக்காங்க. இங்க இருக்க வனப்பகுதியில மட்டுமே ஆல்மோஸ்ட் 290 வகையான பறவை இனங்கள் வாழ்ந்து வருது. இந்த காடுகளின் வழியா ஓடக்கூடிய ஆற்று பகுதியிலே ஆகட்டும், அந்த ஆறுகள் போய் கடலோட கலக்கக்கூடிய முகத்துவார பகுதிகளிலே ஆகட்டும் ஆல்மோஸ்ட் 120 வகையான மீன்கள் வாழ்ந்து வருது. 42 வகையான பாலூட்டிகள் இருக்கு, 35 வகை ஊர்வன, 8 ஆம்பிபியன் ஸ்பீஷிஸ்னு ஒரு பெரிய வைல்ட் லைஃப் ஈக்காலஜியை இங்க பல்லாயிரம் வருடங்களா உருவாகி இருக்கு. இந்த சுந்தர்பன் ஃபாரஸ்ட்ல நிறையவே கிராமங்கள் இருக்கு. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனா இந்த சுந்தரவன காடுகள்ல ஆல்மோஸ்ட் 1100 கிராமங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் சில கிராமங்கள் எல்லாம் மேங்க்ரோவ் காடுகளுக்கு ரொம்ப பக்கத்திலேயே கூட அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரியான கிராமங்கள்ல பல்வேறு நம்பிக்கைகளும் இருக்கு. அதுல ரொம்பவே பிரபலமான ஒண்ணுதான் Bonbibi. இந்த போன் பிபியோட இன்னொரு பேர் லேடி ஆஃப் the forest. Sundaravana காடுகள்ல இருக்க பெரும்பாலானவங்களோட நம்பிக்கையின் படி பார்க்கும்போது இந்த போன் பிபின்றது சுந்தரவன காடுகளையும் அதுல வாழக்கூடிய விலங்குகளையும் அந்த காட்டை நம்பி வாழக்கூடிய மனிதர்களையும் காப்பாற்றக்கூடிய ஒரு ப்ரொடெக்டிவ் ஸ்பிரிட்டாவும் டெயட்டியாவும் பார்க்கப்படுது. அண்ட் அந்த பகுதியில் இருக்க மக்கள் மேக்சிமம் போன் பிபியை வழிபடாம காட்டுக்குள்ள எந்த வேலைக்குமே போக மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு இந்த Bonbibi ரொம்பவே சக்தியுள்ள ஒரு டெயட்டியா பார்க்கப்படுது. அங்க இருக்க மக்கள் போன் பிபியை இப்படி தெய்வமா வணங்குவதற்கு பின்னாடி ஏதாவது கதைகள் இருந்தாகணும்ல, அந்த கதையை பத்தி இப்போ நம்ம பார்க்கலாம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, அதாவது இது நடந்து பல நூறு ஆண்டுகள் இருக்கலாம்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல இந்த சுந்தர்பன் ஃபாரஸ்ட்ல இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அப்பவே ஒன்னா சேர்ந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. அந்த காலகட்டத்துல இப்ராஹிம் காசின்ற ஒரு இஸ்லாமியரும் குலால் பிபின்ற ஒரு ஹிந்து பெண்மணியும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தைகள் பிறந்திருக்கு. அதுல மூத்த குழந்தையோட பேரு தான் Bonbibi.
Bonbibi குழந்தையா இருக்கும்போதே அவங்களுக்கு நேச்சர் கூட ஒரு டீப் கனெக்ஷன் இருந்ததை நிறைய முறை அவங்களோட பேரண்ட்ஸ் பார்த்திருக்காங்க. அண்ட் அவங்க வளர வளர அந்த கனெக்ஷன் இன்னுமே அதிகமாக தான் ஆரம்பிச்சிருக்கு. அந்த காடுகளை பத்தி பலருக்கும் தெரியாத விஷயங்கள் எப்படியோ தானா இந்த போன்பிபிக்கு தெரிஞ்சிருக்கு. இப்படியே வருடங்கள் நகர ஆரம்பிக்குது. போன்பிபியும் வளர்ந்து ஒரு இளம் பெண் பருவத்தை அடைஞ்சிருக்காங்க. சுந்தர்பன் ஃபாரஸ்ட்னு பார்க்கும்போது அங்க புலிகளோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகம். இதனால காட்டுக்குள்ள விறகு வெட்ட போறவங்க இல்ல தேன் எடுக்க போறவங்களை எல்லாம் ரொம்ப காலமா அங்க வாழ்ந்து வந்த புலிகள் அடிச்சு கொன்னு சாப்பிட்டுட்டு வந்திருக்கு. இந்த பிரச்சனை அந்த சமயத்துல ரொம்ப பெரிய அளவுல இருந்திருக்கு. கிராம மக்கள் பயந்து பயந்து அவங்களோட அன்றாட வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. அவங்களோட நிலைமை எப்படி இருந்திருக்குன்னா, புலிகளுக்கு பயந்து காட்டுக்குள்ள போகவும் முடியல, போகாம இருக்கவும் முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அவங்களோட லைவ்லிஹுட்டே அந்த ஃபாரஸ்ட்டை நம்பி தான் இருந்திருக்கு. இதனாலேயே பல பேர் கூட்டம் கூட்டமாவெல்லாம் போக ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் அந்த புலிகள் தாக்குவது என்னமோ குறையவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை Bonbibi வளர்ந்து வந்த கிராமத்திலையும் இருந்திருக்கு போல. இதனால கிராம மக்கள் அடிக்கடி இறந்து போகக்கூடிய நிகழ்வுகளும் நடந்து வந்திருக்கு. அப்படி இருக்கும்போதுதான் ஒரு நாள் என்ன நடந்திருக்குன்னா, போன்பிபிக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல வந்த கடவுள் அவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சுந்தர்பன் ஃபாரஸ்டோட டீப்பஸ்ட் ஏரியாவில் தோக்கின் ராயின்ற ஒரு ஆபத்தான புலி இருக்கு. அதை கொன்னுட்டனா இனிமே உங்க கிராமத்துக்கும் சரி மற்ற கிராமத்துக்கும் சரி புலிகளால எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. அந்த புலியை நீ கொன்னா மட்டும் போதும்னு சொல்லியிருக்காரு கடவுள். அது மட்டும் இல்லாம அந்த புலியை தேடி போகக்கூடிய வழியை பத்தியும் அதுக்கு நடுவுல வரக்கூடிய தடங்கல்களை பத்தியும் அதை எப்படி ஓவர் கம் பண்ணணுன்றதை பத்தியும் கடவுள் போன்பிபிக்கு சொல்லி கொடுத்துட்டு மறைஞ்சு போயிருக்காரு. இதை அடுத்த நாள் தன்னோட அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் சொல்லியிருக்காங்க Bonbibi. முதல்ல இதை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் பயந்து போயிருக்காங்க. இருந்தாலும் கிராம மக்கள் நல்லா இருக்கணும்னா இதை நான் செஞ்சுதான் ஆகணும்னு அவங்களை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க Bonbibi. இருந்தாலும் அவங்களோட அப்பா அம்மா போன்பிபியை தனியா அனுப்ப விரும்பாம அவங்களோட சகோதரரான ஷா ஜங்லியவும் இன்னும் சிலரையும் சேர்த்தே அந்த பயணத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. போன்பிபியோட பயணம் கனவுல சொல்லி இருந்த மாதிரி ரொம்பவே கடுமையானதா தான் இருந்திருக்கு. அவங்க ரொம்பவே அடர்ந்த காடுகளை தாண்ட வேண்டி இருந்துச்சு. பல காட்டு மிருகங்கள் கிட்ட இருந்தும் புதைகுழிகள்ல இருந்தும் தப்பிக்க வேண்டி இருந்துச்சு. இருந்தாலும் கனவுல அவங்களுக்கு கிடைச்ச இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி எல்லாத்தையும் செஞ்சு அவங்களுக்கு எதிரில் வந்த எல்லா தடைகளையும் மீறி போனாங்க Bonbibi. கடைசியா அந்த டோக்கின்ராய் புலியோட இடத்தையும் அடைஞ்சிருக்காங்க போன்பிபியும் அவங்க கூட போனவங்களும். தன்னோட இடத்துல மனுஷங்களை பார்த்ததும் அந்த புலிக்கு கோபம் வந்துருது. இதனால அவங்களையெல்லாம் தாக்க வந்திருக்கு அந்த புலி. அப்போ அவங்களுக்கு முன்னாடி போய் நின்ன Bonbibi அவங்க கொண்டு வந்திருந்த கத்தியை வச்சு ரொம்ப வீரமா சண்டை போட்டிருக்காங்க. ரொம்ப நேரம் நடந்த அந்த சண்டையில போன்பிபியை எதிர்க்க முடியாம அந்த புலி தோத்து போயிருது. தோத்து போனதும் எப்படியும் நாம சாக போறோன்றதை புரிஞ்சுக்கிட்ட அந்த புலி ஒரு இடத்துல போய் அமைதியா படுத்துருச்சான். ஆனா அந்த புலியை கொல்லாம Bonbibi அதுக்கு உயிர் பிச்சை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீயும் உன்னோட புலிகளும் இனி எந்த காலத்திலையும் மனிதர்களை தாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சத்தியம் வாங்கிட்டாங்களாம். எஸ், இதை தான் அந்த கதையில சொல்லியிருக்காங்க. அப்படி சத்தியம் வாங்கினதுக்கு அப்புறம் புலிகளால மனிதர்கள் இறந்து போவது குறைய ஆரம்பிச்சிருக்கு.
இதனாலேயே போன்பிபியை அங்க இருந்த மக்கள் லேடி ஆஃப் the ஃபாரஸ்ட்னு சொல்லி அவங்கள வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா எப்பையெல்லாம் காட்டுக்குள்ள அவங்களோட வேலையா போறாங்களோ அப்பவெல்லாம் இந்த போன்பிபியை வணங்கிட்டு போனா அவங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாம Bonbibi கண்டிப்பா காப்பாத்துன்ற ஒரு நம்பிக்கையும் இந்த மக்கள் மத்தியில பரவ ஆரம்பிச்சது. இது இந்த Bonbibi லெஜெண்டுக்கு பின்னாடி சொல்லப்படுற ஒன் ஆஃப் the story. இதுலயே இன்னொரு வேரியேஷன் இருக்கு. அந்த வெர்ஷன் ஆஃப் story யில என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் தான் டோக்கின் ராய்ன்ற புலி உருவத்துல இருந்த ஒரு அரக்கனை அழிப்பதற்காக போன் பிபியவும் அவரோட சகோதரர் ஷா ஜங்லியவும் பூமிக்கு அனுப்பி வச்சாராம். அவங்க மனித ரூபத்துல இந்த காட்டுல வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னன்னா மக்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துல இருந்து காப்பாற்றுவதுதான். சோ அவங்க வந்த வேலையை போன் பிபியும் அவரோட சகோதரர் ஷா ஜங்லியும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட சக்தியின் காரணமா மக்கள் காடுகளுக்குள்ள எந்த விதமான பயமும் இல்லாம போய் அவங்களோட வேலையெல்லாம் கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது தேன் எடுக்கிறது, மரம் வெட்டுறது, மீன் பிடிக்கிறது மாதிரியான வேலைகளை எல்லாம் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் போக போக போன் பிபியோட சக்தி அவங்களுக்கு புரிய வந்ததும் போன் பிபிய ஒரு கடவுளாவே அந்த மக்கள் வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்குன்னு சின்ன சின்ன கோயில்களை கட்டி அங்க வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. எப்பயெல்லாம் அவங்க காட்டுக்குள்ள போறாங்களோ அப்படி போறதுக்கு முன்னாடி இந்த போன் பிபிய வணங்கிட்டு போறத ஒரு வழக்கமா கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட டோக்கின் ராய் புலிக்கு Bonbibi மேலையும் அவங்களோட சகோதரர் மேலையும் கோபம் வந்திருக்கு. அவங்கள கொன்னே ஆகணுன்ற வெறியோட தன்னோட இடத்துல இருந்து கிளம்பிச்சான் அந்த புலி. அதாவது புலி வடிவத்துல இருந்த அந்த அரக்கன். இதை கவனிச்ச அந்த அரக்கனோட அம்மா நாராயணி தேவி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பொண்ணை போய் நீ கொல்ல போறியா, அதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி தன்னோட ஆர்மியை கூட்டிட்டு போன்பிபியை எதிர்க்கிறதுக்காக போயிருக்காங்க நாராயணி தேவி. ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு பெரிய யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்தோட இறுதியில Bonbibi நாராயணி தேவியை தோற்கடிச்சிருக்காங்க. தோத்து போன நாராயணி தேவி தன்னையும் தன்னோட மகனையும் உயிரோட விடும்படி கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. தன்னோட அம்மா Bonbibi கிட்ட உயிருக்காக கெஞ்சுவதை பார்த்ததும் புலி வடிவத்துல இருந்த அந்த அரக்கனும் சேர்ந்து கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கான். அதனால கோவம் தணிஞ்சு போன Bonbibi அவங்கள உயிரோட விட்டது மட்டும் இல்லாம நாராயணி தேவிய தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் மாதிரியும் நடத்த ஆரம்பிச்சாங்களாம். அதுக்கப்புறம் அங்கிருந்த கிராம மக்கள் Bonbibi அண்ட் அவங்களோட சகோதரன்னு மட்டும் இல்லாம அந்த டோக்கன்ராய் புலியவும் அந்த புலியோட அம்மாவா பார்க்கப்படுற நாராயணி தேவியும் சேர்த்தே கும்பிட ஆரம்பிச்சாங்களாம். இதுதான் Bonbibi பத்தி சொல்லப்படுற ரெண்டு ஃபேமஸான story வெர்ஷன்ஸ். சரி, இதெல்லாம் உண்மையா இருக்குமா? சத்தியமா தெரியல. இது அங்க வாழக்கூடிய மக்களோட கல்ச்சர்ல ஒரு டீப் ரூட்டடான நம்பிக்கையா இருக்கு. இந்த story உண்மையா என்னமோ தெரியாது, ஆனா இந்த story மூலமா அவங்க ஒரு விஷயத்தை கன்வே பண்ண விரும்புறாங்க. என்னன்னா, காடுகள் மனிதர்களுக்கு எவ்வளவு தேவைன்றத இந்த கதை மூலமா அவங்க அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு கடத்துவதா சொல்றாங்க. எப்படின்னா, காடு மனுஷங்கள் இல்லாம பல்லாயிரக்கணக்கான வருடங்களா இங்க இருக்கு. ஆனா மனிதர்கள் தான் காடுகள்ல இருந்த பல்வேறு பொருட்களை கொண்டு வந்து அவங்களோட வாழ்க்கையை நடத்திட்டு வர்றாங்க. ஒருவேளை காடுகளுக்குள்ள போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா மனிதர்களுக்கு தான் இழப்பே தவிர காட்டுக்கு இல்ல. சோ அதை புரிஞ்சு நடந்துக்கணுன்றத சொல்ற மாதிரி தான் இந்த போன்பிபியோட கதையை அவங்க சொல்லிட்டு வர்றாங்க. சோ இவை தான் சுந்தரவன காடுகள்ல ஒரு காப்பாற்றும் தெய்வமா பார்க்கப்படுற வழிபடப்பட்டு வர்ற போன்பிபியை பத்தின தகவல்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.